அசையும் பொருள், அசையா பொருள் அப்படின்னு ரெண்டு விதமா இருக்கு. ஓரறிவு உள்ள புல் பூண்டு தாவர வர்க்கங்கள் எல்லாம் அசையா பொருள். அதுக்கு மேற்பட்ட இரண்டறிவு, மூணறிவு, நாலறிவு, அஞ்சறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு அறிவுன்னு சொல்லக்கூடிய எல்லாம் அசையும் பொருள். இந்த உயிர் பொருள்கள் மட்டும் ரெண்டு வித்தியாசம்: அசையும் பொருள், அசையும் உயிர், அசையா உயிர். மரத்துக்கும் உயிர் உண்டு, தாவர செடி கொடி வர்க்கங்களுக்கும் உயிர் உண்டு. இந்த உலக அனுபவங்கள் எல்லாம் நம்ம வந்து பெறுதோம் இல்லையா? எதை வச்சு பெறுதோம் அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு இந்த அறிவை பெறுவதற்கு நமக்கு ஆண்டவன் 5 புலன்களை கொடுத்திருக்கிறார். கண், காது, மூக்கு, நாக்கு, உடல். கண், காது, மூக்கு, நாக்கு, உடல். இந்த ஐம்புலன்கள் வழியாக தான் நம்ம என்ன செய்யறோம்னா அறிவை பெறுதோம். கண்ணால் பார்க்கின்ற அறிவு, காதால் கேட்கின்ற அறிவு, மூக்கால் நுகர்கின்ற அறிவு, நாக்கால் சுவைக்கின்ற அறிவு, உடலால் தொடுகின்ற அறிவு. இந்த ஐம்புலன்கள் வழியாக தான் நம்மளுடைய மொத்த அனுபவங்களுமே இருக்கு. இந்த அறிவினை நம்ம பெறுவதற்கு ஆண்டவன் ஐம்புலன்களை கொடுத்திருக்கிறார். அந்த ஐம்புலன்கள் வழியாகத்தான் நம்ம அந்த அறிவை பெறுதோம். இப்போ மரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு எத்தனை அறிவு அப்படின்னு பார்த்தோம்னா, மரத்தால பார்க்க முடியுமா? முடியாது. அதால கேட்க முடியுமா? முடியாது. அதால சுவைக்க முடியுமா? முடியாது. அடுத்து என்ன? பார்க்க முடியாது, கேட்க முடியாது, சுவைக்க முடியாது, அதால நுகர முடியுமா? முடியாது. ஆனா மரத்துக்கு தொட்டா தெரியும். மரம், செடி, கொடி, தாவர வர்க்கங்களுக்கு தொடுதல் உணர்வு உண்டு. அந்த தொடுதல் உணர்வு நமக்கு தெரியப்படுத்துவதற்காகவே இறைவன் தொட்டால் சினுங்கி அப்படின்னு ஒரு தாவர வர்க்கத்தை படைச்சிருக்கான். அந்த தொட்டால் சினுங்கியை நீங்க தொட்டீங்கன்னா சுருங்கிக்கிடும். அப்ப மரத்துக்கு தொடு உணர்வு உண்டு அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறதற்காகவே இறைவன் அந்த செடியை படைச்சிருக்கிறான். அப்ப மரத்துக்கு தொடு உணர்வு, அதனாலதான் அதுக்கு உயிர் பொருள் அப்படின்னா அப்படி இல்லை. இந்த ஐம்புலன்கள் வழியாக அது அந்த அனுபவத்தை பெறுது. உயிர் பொருளுக்கான லட்சணம் என்ன அப்படின்னா, ஒரு உயிரானது விருப்பமாகிய எண்ணம் இருக்கணும். அந்த விருப்பமாகிய எண்ணத்தினால அதில் செயல்படணும். செயல்பட்டு அதனால பெறக்கூடிய ஞானம் நமக்கு கிடைக்கும். விருப்பம், இச்சை, இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா இச்சை கிரியை ஞானம். விருப்பம் உண்டாகும், இந்த விருப்பத்தினால செயல் உண்டாகும், அந்த செயல்னால நமக்கு ஞானம் விளையும். இதான் இச்சை கிரியை ஞானம். அதனாலதான் வள்ளி இச்சா சக்தி, தெய்வ யானை கிரியா சக்தி, முருகப்பெருமானுடைய கையில வச்சிருக்கக்கூடிய அந்த வேல் ஞான சக்தி என்று சான்றோர்கள் சொல்வார்கள்.
ஆலயங்களில் முருகப்பெருமானுடைய அந்த வேலானது காதுக்கு கீழேயே இருக்கணுங்கிறது ஐதீகம். ஏன்னா ஞானம் தலைக்கு மேலே போகக்கூடாது. தலைக்கு மேலே போயிட்டால் அது வேற மாதிரி ஆயிரும். அதனால் அது வந்து காதுக்கு கீழேயே வேலை வைக்கணும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட படங்கள் இருந்தாலும் அந்த படமானது குற்றம். அந்த படத்தை வாங்காதீங்க. படம் சிலைகள் வாங்கும்போது கூட இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் பார்த்து வாங்க வேண்டியது இருக்குது. இல்லைன்னா அது குற்றமுடைய சிலையாக மாறிடும். அதனால தான் சிலை அடிக்கும்போது கூட பண்டிதர்களுடைய சிலையை வாங்குவாங்க. அதில் விற்பனராக இருக்கணும் சிலை தேர்ச்சி பண்ணுறதுல. சரி, இப்போ நம்மளுடைய இந்த மொத்த செயல்களும் இந்த ஐம்புலன் அறிவால தான் நம்ம பெறுதோம். இந்த ஐம்புலன்களுக்கு இன்பத்தை அளிக்கக்கூடியது எது இந்த உலகத்தில் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும். இதை நான் சொல்லல, திருவள்ளுவரே சொல்லுதார். கண்டு கேட்டு உண்டு உற்று உயிர்த்து அறியும் ஐம்புலனும் முன் தடிகண்ணே உள என்று காமத்து பாடல சொல்றார். இந்த ஐம்புலன்களுக்கு இன்பத்தை அளிக்கக்கூடியது ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும். ஆனா இதற்கு சிற்றின்பம்னு வேறு. ஏன்? ஒருவருக்கொருவர் இந்த இன்பத்தை நிகழ்த்தி கொள்கின்றவர்கள் நிலைத்தவர்கள் கிடையாது. அந்த இன்பமும் ஒரு வினா, ஒரு 5 நிமிடமும் அதை அனுபவிக்கின்றார்கள், ஒரு சில செகண்டுகள் தான். இந்த இன்பம் என்றும் நிலைத்திருக்க வேண்டும். அந்த இன்பமானது என்றும் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் பேரின்பம். சிற்றின்பத்துல ஒரு ஆண் கொடுக்கிறான், பெண் வாங்குறான். ஒருவர் கொடுத்து ஒருவர் வாங்குவது சிற்றின்பம். அது என்றைக்கோ முடிந்துதான் ஆக வேண்டும். அவர்களும் நிலைத்தவர் கிடையாது இல்லையா? பேரின்பத்தில் அப்படி கிடையாது. ஒரு ஞானியை எடுத்துக்கொள்வோம். அவன் தன்னுடைய மூலாதார சக்தியாகிய குண்டலினி சக்தியை மூலாதாரத்திலிருந்து கிளப்புறான். அது நம்ம உடம்புல 6 சக்கரங்கள் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை என்று 6 சக்கரங்கள் நம்மளுடைய உடம்புல 6 புள்ளியா 6 பாயிண்டா இருக்கு. அந்த மூலாதார சக்தியை தன்னுடைய ஆத்ம சக்தியினால இறைவனை தியானித்து அதை உள்ளாக்க திருப்பி அதை என்ன செய்யறான்னா உள்முகமா இந்த வெளியில விழக்கூடிய மூச்சை, இந்த வாசி யோகம் சொல்லக்கூடிய அந்த மூச்சை எல்லாத்தையும் உள்ளாக்க திருப்பி அந்த யோகத்தினால குண்டலினி சக்தியை உற்பத்தி பண்ணி அதை என்ன பண்றான்னா உள்ளுக்குள்ளேயே அந்த மூச்சை வந்து அந்த 6 சக்கரங்கள் மூலமா உள்ளுக்குள்ளேயே இறைவனை தியானிக்க ஆரம்பிக்கான். மூச்சு வெளியில போகாது. அப்படி மேலே போகும்போது நாத விந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியானது நரம்பு மண்டலங்கள் வழியா அந்த முதுகெலும்பை சுத்தி சுத்தி போகும். அதுக்கு தான் நம்ம கோயிலில் வந்து அதை தெரிவிக்கத்தான் கொடியேற்றுறோம்.
கொடிக்கம்பம், அது முதுகெலும்புங்கிறது கொடிக்கம்பம் மாதிரி. அப்படி அந்த மூலாதார சக்தி வழியா அந்த முதுகெலும்பு வழியா அந்த நரம்பு வந்து சுற்றி சுற்றி மேலே வரும். அது 6 புள்ளி பாயிண்டா 6 சக்கரங்களாக அங்கே இருக்கும். அது மேலே எழும்பொழுது நம்மளுடைய உச்சிக்கு மேலே அந்த 6 புள்ளி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மூலாதாரங்கிறது நம்மளுடைய எருவாய்க்கும் கருவாய்க்கும் நடுவுல ஒரு பாயிண்ட், அதான் மூலாதாரம். நம்மளுடைய எருவாய்க்கும் கருவாய்க்கும், அதாவது எருவாய்க்கு 4 அங்குலம் மேலே, கருவாய்க்கு 4 அங்குலம் கீழே, இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு மத்தி, அந்த மத்தி தான் மூலாதார சக்கரமாகிய ஒரு பாயிண்ட். அங்கிருந்து குண்டலினி சக்தியை கிளப்பி அதற்கு மேலே தொப்புள், அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கு. அது முதல்ல சொன்னது மூலாதாரம். இந்த தொப்புள் குழிங்கிறது சுவாதிஷ்டானம். மேல் வயிறு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம். நெஞ்சுக்குழி அநாகதம். அதான் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்க. இந்த அநாகதமாகிய சக்கரம் இந்த இடத்துல மறைச்சிருக்கும். இயேசுநாதர் அதான் சொன்னார். அதை தட்டணும். இது வரைக்கும் எழும்புவோம், அடுத்து உள்ள போயிடும். அதை தட்ட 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 தான் அது வந்து மேலே வரும். அந்த அநாகதமாகிய 4வது சக்கரத்தையும் கடந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, தொண்டக்குழி, அடுத்து ஆக்ஞை, நெற்றி பொட்டு. இந்த 6 சக்கரங்கள் வழியா அந்த ஆத்ம சக்தியை, அந்த குண்டலினி சக்தியை எழுப்பி அடுத்து உச்சிக்கு மேல, இதான் நமக்கு உச்சிக்குழி. இந்த பெண் குழந்தைகள்லாம் பிறக்கும்போது உச்சிக்குழி துடிக்கும் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த உச்சிக்குழி துடிக்கும், அதை அமைக்கிறாதான் சொல்லி நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க. ஏன்னா உயிர் நாடி அங்கதான் இருக்கும் குழந்தைகளுக்கு. இந்த உச்சிக்கு மேல அந்த குண்டலினி சக்தி மேல என்ன செய்யும்னா, பழையபடி எப்படி நம்ம பிறக்கும் போது இருந்தோமோ அது மாதிரி பழையபடி திருப்பி போய் முட்டும். அப்படி முட்டி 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 மிருதுவாகி அந்த குண்டலினி சக்தியானது இந்த பிரபஞ்சத்தோட போய் கலக்கும். அப்படி இந்த பிரபஞ்சத்தோட போய் கலக்கும் போது எங்கும் வியாபித்திருக்கக்கூடியது உயிருக்கு தன்மை. எங்கும் இந்த உயிருக்கு எங்கும் வியாபிக்க தன்மை உண்டு. ஆனா இந்த உடம்பாகிய கூட்டுக்குள்ள அடப்பட்டு கிடக்கு. உடம்பாகிய கூட்டுக்குள்ள அடப்பட்டு கிடக்கு. ஆனா உயிருக்கு எங்கும் வியாபிக்க தன்மை உண்டு. உண்டுங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இது பழையபடி உச்சிக்கு மேல 12 அங்குலத்துக்கு மேல ஒரு சகஸ்ர தாமரை இருக்கு. அங்க போய் அந்த உயிரானது பிரபஞ்சத்தோட போய் கலந்து எங்கும் தரிசிக்கக்கூடிய தன்மை அந்த உயிர் பெறும். இறைவன் தான் எங்கும் நிறைந்திருக்கிறான். உயிருக்கு எங்கும் வியாபிக்கக்கூடிய தன்மை உண்டு. நமக்குள்ள இருக்கிறதும் உயிர் தான், இறைவனும் உயிர் பொருள் தான். நமக்கும் அவனுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மெல்லாம் சிற்றறிவு உடையவர்கள், இறைவன் பேரறிவாளன். நம்மளுடைய அறிவு சிற்றறிவு, ஐம்புலன்களால் அறியப்படக்கூடிய அறிவு. இந்த உடம்பை கொடுத்ததும் அவன்தான்.
இப்ப நான் இதை எதுக்கு சொன்னேன்னா, இந்த உயிர் பொருள்கள் எல்லாம் நிலைமாற்றம் அடையும்னு சொன்னேன் இல்லையா? அந்த நிலைமாற்றம், இந்த உயிர் பொருள்கள் இத்தனை நிலைமாற்றம் நமக்கு அடைஞ்சுக்கிட்டே இருப்போம். சாதாரணமாக உலகியல்ல சொன்னால் கூட, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், வீட்டில் போனால் சாப்பிடுவேன், இப்படி இது சாதாரணமாக சொல்றது. உயிர் நிலை மாற்றமே இப்போ சொன்ன மாதிரி 6 சக்கரங்கள், அது உள்முகமாக அது சொல்றது. இறைவனும் உயிர் பொருள் தான். அப்போ அவனும் நிலைமாற்றம் அடைவானா இல்லையா? அடைவான். நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு நிலைமாற்றம் அடைவோம். இறைவன் பெரும் அளவில் இல்லாம இரண்டே இரண்டு அளவில் மட்டும் நிலைமாற்றம் அடைவான். இது எதுக்கு சொன்னேன்? இறைவனுக்கு உருவமும் கிடையாது, பெயரும் கிடையாது சொன்னேன் இல்லையா? அதுக்காக. அப்படி இறைவனுக்கு ஒரு உருவமும் கிடையாது. அவன் நம்மளுடைய புத்திக்கே அகப்பட மாட்டான். அவன் யாரு? நம்ம புத்திக்கே அகப்பட மாட்டான். அந்த நிலைக்கு சொரூப நிலைன்னு பேரு. இறைவன் ரெண்டு நிலையா இறங்குவான். ஒன்னு சொரூப நிலை, இன்னொன்னு தடத்த நிலை. நம் புத்திக்கு அகப்படாத நிலைக்கு பேரு சொரூப நிலை. சில பேர் சொரூபம்னா வடிவம்னு நினைப்பாங்க. அது சில இடங்கள்ல பொருள் பொருந்தும். ஆனா சொரூபம்னா நம் புத்திக்கு அகப்படாத நிலைன்னு பொருள். நம் புத்திக்கு அகப்படாத நிலையில இருக்கக்கூடிய ஆண்டவனை நம்ம எப்படி பிடிக்க முடியும்? பிடிக்க முடியாது இல்லையா? அதனால இறைவன் இந்த ஆன்மாக்கள் மேல உள்ள கருணையினால அவன் இரண்டாவது நிலையா இருக்கக்கூடிய தடத்த நிலைக்கு இறங்கி வாரான். எப்படி குளிர்ச்சி அதிகமானால் தண்ணீர் பனிக்கட்டி ஆகுதோ அதுபோல இறைவன் கருணையினால வடிவம் எடுத்துக் கொள்கிறான். இஸ்லாமிய மதம் இறைவனுக்கு உருவமே இல்லைன்னு சொல்லுது. ஏத்துக்கிடலாம், தவறு கிடையாது. நம்மளும் அதான் சொல்றோம். சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா பாட்டு, ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றும் இல்லா இருக்குன்னு மாணிக்கவாசகர் சொன்னார்னு சொன்னேன் இல்லையா? அது மாதிரி இறைவனுக்கு உருவமே இல்லைங்கன்னு சொல்லும்போது அந்த புத்திக்கு அகப்படாத நிலைக்கு சொரூப நிலைன்னு பேரு. இப்ப இரண்டாவது நிலை தடத்த நிலை. இந்த தடத்த நிலையில இறங்கும் போது முதல் படியா இந்த தடத்த நிலையில 3 பிரிவாக இறங்குறான். ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தடத்த நிலையில 3 பிரிவாக இறங்குறான். அதுல அருவ நிலை. முதல்ல சொன்னது சொரூப நிலை. அந்த சொரூப நிலைங்கிறது புத்திக்கே அகப்படாதது. அது நம்மளுடைய சிற்றறிவு கொண்டு அதை வந்து ஆராய்ச்சியே பண்ண முடியாது. அதனாலதான் சேக்கிழார் பெரிய புராணத்தை முதல்ல திறக்கும் போது முதல் வரியே சொல்றார், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அவனை இந்த உலகம் உணரவும் முடியாது, ஓதவும் முடியாது. ஏன்? அவன் புத்திக்கு அகப்படாதவன், அவன் பேரறிவாளன். முதல் அரியதான். அப்படி இருக்கக்கூடிய அந்த இறைவன் இந்த ரெண்டாவது நிலையாக தடத்த நிலையில முதல் நிலையா அருவ நிலைக்கு வந்து இறங்குறான். இந்த அருவ நிலைனா என்னன்னா கண்ணுக்கு தெரியாதது அப்படிங்கிறது பொருள். கண்ணுக்கு தெரியாததுக்கு அருவம் அப்படின்னு பொருள்.
இப்போ எனக்கு உங்களுக்கு நடுவில் என்ன இருக்கு? ஒரு கேப் இருக்கா? இல்லை எனக்கு இந்த மைக்குக்கு நடுவில் ஒரு சின்ன கேப் இருக்கா? இந்த வெளியாக இருக்கக்கூடியது கண்ணுக்கு தெரியுதா? கண்ணுக்கு தெரியல. ஆனா அந்த கேப் இருக்குன்னு சொல்லும்போது உங்களுடைய புத்தி பிடிச்சிருச்சுல்ல. முதல்ல சொன்னது புத்திக்கு அகப்படாதது. இப்போ உங்களுடைய புத்தி பிடிச்சிச்சா இல்லையா? கண்ணுக்கு தெரியல, ஆனா உங்களுக்கு எனக்கு நடுவில் ஒரு கேப் இருக்குன்னு சொல்லும்போது ஒரு புத்தி பிடிச்சிருச்சு பாத்தீங்களா? இந்த நிலைக்கு தான் அருவ நிலை. இந்த அருவ நிலையாகத்தான் சிதம்பரத்துல அங்க ஆகாய ஸ்தலமாக இருக்கக்கூடியது. அங்க வெறும் மாலை மட்டும் தொங்கும். நடராஜர் இருப்பாரு, அது வேற. நடராஜருக்கு பக்கத்துல ஒரு திரை போட்டிருப்பாங்க, அந்த திரையை விளக்குவாங்க. அங்க வெறும் மாலை மட்டும்தான் தொங்கும். அங்க தீவாரணம் காமிப்பாங்க. எல்லாரும் எட்டி எட்டி பார்ப்பாங்க, அங்க என்ன ஒண்ணு இருக்காது. ஏன்னா அங்க ஆகாய ஸ்தலம், இறைவன் அங்க ஆகாய ரூபமாக இருக்கிறான், அருவ நிலையாக இருக்கிறான் என்பது அதற்கு பொருள். இந்த அருவ நிலையில இருந்தாலும் எல்லா ஆன்மாக்களாலையும் பிடிக்க முடியுமா? இறைவனை பிடிக்க முடியாது. அப்ப அதுல இருந்து ஒரு நிலை கீழே இறங்கி வரும். அதுதான் அருவ உருவ நிலை. அதுதான் அருவ உருவ நிலை. இப்ப நம்ம லிங்கத்தை பார்க்கிறோம், பால்வண்ணநாதர் லிங்கம் இருக்கு இல்லையா? அந்த லிங்க வடிவமைப்பை பார்க்கிறோம். அந்த லிங்கத்தை பார்த்தா அது உருவமான்னு கேட்டா என்ன சொல்வீங்க? உருவம்னு சொன்னா கண், காது, மூக்கு இதெல்லாம் எங்கன்னு கேட்பேன். அப்ப உருவம் இல்லை அருவமா அப்படின்னு கேட்டா, அருவம்னா ஏதோ ஒண்ணு வடிவமா கல்லு மாதிரி இருக்கு இல்லையா, ஒரு மாதிரி. அப்போ அருவமாகவும் உருவமாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால அது அருவுருவ நிலை. முதல்ல சொன்னது சொரூப நிலை, புத்திக்கு அகப்படாது. ரெண்டாவது அருவம், புத்தி பிடிச்சிருச்சு ஆனா கண்ணுக்கு தெரியாது. அதற்கப்புறம் அருவுருவ நிலை, லிங்க நிலை. இதுக்கு இது உருவமான்னு கேட்டா உருவமாகவும் இருக்கும், அருவமான்னு கேட்டா அருவமாகவும் இருக்கும். ரெண்டும் கலந்து இருப்பதனால இது அருவுருவ நிலை. ஜோதியும் அதான், ஜோதியும் அதுதான், இந்த மைக்கும் அதுதான். எல்லாம் நீங்க பார்க்கக்கூடிய பொருள் எல்லாமே அருவுருவ நிலையாகவும் இருக்கும். இறைவன் வந்து இந்த மூன்று வடிவமாகவும் இருக்கிறான், அருவமாகவும் இருக்கிறான், அருவுருவமாகவும் இருக்கிறான். இப்ப நீங்க ஜோதியை பார்த்தீங்கன்னா என்ன தெரியும்? அது உருவமான்னு கேட்டா உருவம் இல்லை, அருவமான்னு கேட்டா அருவமும் இல்லை. அப்ப அதுவும் அருவுருவ நிலை. அதனாலதான் முதல்ல சொல்லும் போது உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் புத்திக்கு அப்பாற்பட்ட நிலை சொல்லிட்டு என்ன சொல்றார் சேக்கிழார்? எல்லாரும் இறைவனை உணரவும் முடியாது ஓதவும் முடியாதுன்னா இப்ப புக்கை மூடிட வேண்டியதுதான். பெரிய புராணத்தை யார் படிப்பா? படிக்க முடியாது இல்லையா? அடுத்த அடியே சொல்றார், நிலவு உலாவிய நீர்மலி வேணியே. நிலவு அங்க அங்க நடனம், அங்க வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. யாரு? சிவபெருமானுடைய தலையில அந்த நிலா ஆகிய சந்திரன் அங்கிட்ட இங்கிட்டுமா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரான்? வாக்கிங் போய்கிட்டு. நிலவு உலாவிய நீர்மலி வேணியன். இது உருவ நிலை.
அதாவது சொரூப நிலை புத்திக்கு அப்பாற்பட்டது, அருவம் புத்தி பிடிச்சிருச்சு, அருவுருவம் ஏதோ ஒன்று வடிவமாக இருக்கு. இந்த நிலையிலையும் எல்லா ஆன்மாக்களும் இறைவனை பற்ற முடியுமான்னு கேட்டால் முடியாது இல்லையா? இதுல இருந்து கருணையினால நம்மளை மாதிரியே கண், காது, மூக்கு, கால், கையோட இறங்கி வரக்கூடிய அந்த வடிவத்துக்கு பேர் தான் உருவ நிலை. அந்த உருவம் தான் நடராஜருடைய வடிவம். அந்த உருவம் தான் நடராஜருடைய வடிவம்.
நடராஜர். அதான் உத்தரகோசமங்கை.
அப்ப இறைவன் முதல் முதலாக.